எண் 1 ஜே முஹம்மது அனஸ்.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة ما زال يوصينا بالجار حتى ظننتم أنه سيورثه. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு இறுதி நபியின் வாழ்க்கையும் இன்றைய இஸ்லாமின் நிலையும். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹு தாலா இறுதி உம்மத்தினருக்கான நமக்கும் எல்லாம் வல்ல நமக்கு எல்லா ரீதியிலும் வழிகாட்டியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார் என்பதை இந்த வரிசையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாருடன் எவ்வாறு நடந்து கொண்டு சாதித்துள்ளார்கள், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று போதித்துள்ளார்கள் என்பதை இந்த சிற்றுரையின் மூலம் தங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரிய சபையோர்களே, பொதுவாக நம்மை விட்டு தூரமாக இருப்பவர்கள் மீது உண்டான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்காவிட்டாலும் குறையாது. வருடத்திற்கு ஓரிரு முறை சந்தித்தாலும் அவர்களின் மீதுள்ள பிரியம் குறையாமல் இருக்கும். ஆனால் நமக்கு மிக நெருக்கமாக இருக்கும் அண்டை வீட்டார்களின் மதிப்பும் மரியாதையும் பிபி சுகரை போன்று கண்ட்ரோல் இல்லாமல் கூடும் குறையும். இதுதான் இன்று ஜனங்களில் யதார்த்த வாழ்க்கை நிலையாகும். அண்டை நாட்டாருடன் கூட கை கோர்த்துக் கொள்வேன், ஆனால் அண்டை வீட்டாருடன் கை நிழலை கூட கோர்க்க மாட்டேன் என்ற அளவிற்கு வாழ்ந்து வருகிறார்கள். வீட்டிற்குள் நுழையும் முன்பு பக்கத்து வீட்டாரை பார்த்து புன்முறுவல் பூர்ண முகம் மீண்டும் வெளியேறும் போது புகைச்சலுடன் வெளியேறுகிறது. இதற்கு யார் காரணம் என்பதை சபையோரின் சிந்தனைக்கு விட்டு விடுகிறேன். ஆக கண்ணியத்திற்குரிய சபையோர்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருளாக தலைவராக இருந்துடன் ஒரு சிறந்த அண்டை வீட்டாராகவும் இருந்து காட்டினார்கள். மக்காவில் இருந்த காலத்தில் காஃபிர்களின் எச்சில் பேச்சுகளை சகித்துக் கொண்டும் தொழுகும் போது அவர்கள் கொடுக்கும் தொல்லைகளை தாங்கிக் கொண்டும் இருந்தார்கள். மதீனாவிற்கு வந்த பிறகு இதற்கு நேர் மாற்றமாக அன்பு தொல்லைகளை பலது வந்து அவற்றையும் சகித்துக் கொண்டும் எந்த ஒரு நிலையிலும் தன்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு தக்கவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைத்ததில்லை. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பல ஹதீஸ்களின் மூலம் வலியுறுத்தியுள்ளார்கள். எந்த அளவென்றால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரில் பதிவான ஹதீஸ், மா ஜால யூசினு பில் ஜர் ஹத்தா துனந்தும் அன்னஹு சயுவர்ரிசுஹு. அண்டை வீட்டாருக்கு சொத்தில் பங்கு கிடைத்து விடும் என்று எண்ணும் அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அண்டை வீட்டாராக சம்பளமாக உபசரித்தார். சொத்து என்பது ரத்தம் பந்தங்களுக்கே உரித்தானது. எனவே அந்த அளவிற்கு அண்டை வீட்டாருடன் நட்பு வாழ வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் சாரமாகும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்பவர் சம்பளமாக பல சுப செய்திகளை கூறியுள்ளார்கள். திருமதியில் பதிவான ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹைருல் ஜீரானி இந்தல்லாஹு ஹைருஹும் லிஜாரிஹி. எவர் தனது அண்டை வீட்டாரிடத்தில் சிறந்தவரோ அவரோ அல்லாஹ்விடத்தில் சிறந்த அண்டை வீட்டார் ஆவார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் எவருக்கு சாலிஹான அண்டை வீட்டார் கிடைத்துள்ளாரோ அவர் நற்பாக்கியம் பெற்றவர் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்று கெட்ட அண்டை வீட்டாராவதும் கெட்ட சொந்தங்களாவதும் பல கண்ணார்களும் செய்வினைகளின் ஜனங்கள் யதார்த்த வாழ்க்கை நிலையாகும். கெட்ட அண்டை வீட்டாராவதும் கெட்ட சொந்தங்களாவதும் அது மத்தியில் உள்ள கடமைகளை நிறைவேற்றுவது தான் உள்ளது. அதாவது குராசானி ரஹ்மத்துல்லாஹி இடத்தில் கேட்கப்பட்ட போது அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி கேட்க போது அண்டை வீட்டார் உதவி கேட்டால் உதவ வேண்டும், நோய்வாய்ப்பட்டால் நலம் விசாரிக்க வேண்டும், துன்பம் ஏற்பட்டால் ஆறுதல் கூற வேண்டும், கடன் கேட்டால் கொடுத்து உதவ வேண்டும், வீடு கட்டும் போது காற்று போகாத அளவிற்கு கட்ட வேண்டும், உயர்ந்தாமல் கட்ட வேண்டும், காற்று போகாத அளவிற்கு கட்ட வேண்டும். அண்டை வீட்டாரிடத்தில் கஞ்சத்தனத்தை காட்டாமல் ஏதேனும் வீட்டிற்கு வாங்கி சென்றால் அதை கொஞ்சத்தை கொடுத்து அனுப்ப வேண்டும். குறைந்தபட்சம் மறைத்தாது வீட்டிற்குள் செல்ல வேண்டும். இறுதியாக அவர் மரணித்து விட்டால் ஜனாசாவிற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று சில கடமைகளை பற்றி கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இது போன்ற கடமைகளை நிறைவேற்றாதவர்கள் பெருமானார் பல எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்தில் எவருக்கு சாலிஹான அண்டை வீட்டார் கிடைத்துள்ளாரோ, எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்களோ, அவர் அல்லாஹ்வின் மீது மூன்று முறை சத்தியமிட்டு அவர் ஈமான் இல்லாதவர் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் யார் என்று கேட்க போது எவரை தீமையை விட்டு நிம்மதி பெறவில்லையோ அவர் என்றார்கள். இதே நபரை பற்றி மற்றொரு சந்தர்ப்பத்தில் சுவனம் போக மாட்டார் என்றும் சொன்னார்கள். இதே ஹதீஸில் பதிவானது, எவர் அல்லாஹ்வின் மீதும் யூக நாளின் மீதும் ஈமான் கொண்டுள்ளாரோ அவர் அண்டை வீட்டாரின் சம்பளமாக உபசரித்தார். ஆக கண்ணியத்திற்குரிய சபையர்களே, எனவே சங்கை மிகுந்தவர்களே, அண்டை வீட்டார் முஸ்லிம் காஃபிர் என்றும் வேறுபாடு எதுவும் கிடையாது. அதில் நாம் செய்யும் குறை ஈமான் சார்ந்த குறையாதான் ஹதீஸ் கூறப்பட்டுள்ளது. எனவே இனி வாழ இருக்கும் நாட்களில் சரிவர ஆட்சி பொருளாக இல்லையல்ல, குறைந்தபட்சம் அவர்களுக்கு தொல்லை கொடுக்காதவர்களாக அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அவனுடைய நாவன்மையை வளப்படுத்தி மார்க்கத்துக்கு சாதகமானதாக ஆக்கி தருவானாக. ஆமீன்.